இரு மாப்பிள்ள,
அவங்க முன்னாடி எவன் முன்னாடி போறியா? நான் அவங்க முன்னாடி போகணுமா?
நான் உன்னை சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி ஸ்பீடை கூட்டி குறைச்சிக்க. அதில் வருவான்டா, ஏறா போடா.
அந்த ஓட்ட மாட்டேங்குது.
சுந்தர் வருவான்டா.
ஏய் சுந்தராண்டா வராரு, போடா.
நானே ஓட்ட மாட்டேங்குது நானே.
ஆ ஸ்டார்ட் பண்ணு, வேமா வருவான் மாப்பிள்ள, கொஞ்சம் முன்னாடி போயிரு. ஆ அப்படியே இருந்துக்கா. ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
நான் போட்டேன்.
ஆ போட்டு போட்டேன். பையன் பையன் மெதுவா மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ. ஏய் வாடா, வந்துட்டாங்கடா. வண்டி வாரம் கட்டு. ஓட்டேமா போவோம் மாப்பிள்ள, வேமா போவோம் மாப்பிள்ள. ஓட்டே வேமா போயா. பையன் ஓட்டுறா, பையன் ஓட்டுறா,
அழுக்குறா அழுக்குறா, ஓரமாவே போடா.
பையன் ஓட்டுறா. ஏய் வரும்போது வேமா ஓட்டு, நார்மலாகவே வா. வண்டியை ஒதுக்கி, வண்டியை ஒதுக்கி விடு. போட்டு மாப்பிள்ள, போட்டு மாப்பிள்ள.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
வா அழுத்து. ஏய் அவன் போகிற போக்கில் நின்று அவன் வேமா ஓட்டிட்டு இருக்கான்.
வெள்ளம் தம்பு கட்டுக்கடா.
ஏய் திரும்பி பார்க்காதடா, முன்னாடி போகிறான் ஆளு. இல்லைண்ணா ஓகே, அப்படியே இரு. ஆ போட்டு கொஞ்சம் முன்னாடி வைக்காத ரைட்டா. ஆ ஓகே, அப்படியே போ, அப்படியே போ. வண்டி தாங்காது. ரெட்டப்பாலம், ரெட்டப்பாலம். பையன் பையன் ஓட்டு.
அவங்க வெள்ளப்பழம் சொல்றேன்.
ஆ அப்படியே பையன் போ மாப்பிள்ள. பையன் பையன் அங்கே வராங்க. காரை காரை ஒதுக்கி விடு. போட்டு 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 மாப்பிள்ள, போட்டுங்க போட்டுங்க. அவங்க ஏன்டா பார்க்குறா, ஓட்டுறான்.
ஓட்ட மாட்டா.
ஏய் திரும்ப ரிட்டர்ன் வர மாட்டாங்க. ஓட்டுறா மாப்பிள்ள.
கஞ்சிக்கு எங்க வரியா?
ஆ அவனுக்கு கியர் சைக்கிள் கியர் சைக்கிள்ன்ட்டாங்க. ஏ சுடுகாடு தானே பாயிண்ட்டு.
சுடுகாடு
சுடுகாடு பையன் ஓட்டு.
ஏமா அழுத்துட்டு வாடா.
பின்னாடி பாக்கா, நீ அழுத்துடா.
மாப்பிள்ள நீ ஓரம் அப்படியே நின்றுக்க.
நின்னுட்டு பாடுவா.
ஆ போட்டு மாப்பிள்ள வளைச்சிரு பாட்டிக்கியா மாப்பிள்ள வண்டி வளைச்சிரியா வளைச்சிரியா வாமா. இரு இரு வண்டி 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 உனக்கு நின்று போக வேண்டியதானே மயிறு. நீ முன்னாடி போ கொஞ்சம். போட்டு போட்டு வாமா போய் வேமா வராங்க. ஆ நீ அப்படியே போக ஆடணும். ஏய் கொஞ்சம் முன்னாடி போடா, இடிச்சிருவாங்க. அப்படியே போய் அப்படியே போய்க்கா. அதே ஸ்பீடு மேடம் பண்ணு. ஓட்டு அப்படியே ஓட்டு. வரட்டா இப்போ காட்டா யாருன்னு ஓட்டு மாப்பிள்ள கொஞ்சம் வேமா வரட்டா ஐயா.
அழுத்துறா அழுத்துறா, ஓரமா வாங்கடா.
ஒதுங்க உம்மாலங்க ஒதுங்க. ஏய் வண்டியை ஒதுக்கா, வண்டியை ஒதுக்குடா, வண்டியை ஒதுக்குடா.
ஏய் வண்டியை ஒதுக்கி
ஏய் ஆறு நடி மாப்பிள்ள விடாம விடாம அடி நீ. வண்டியை ஒதுக்கி விடு, வண்டியை ஒதுக்கி விடு முன்னாடி. பையன் பையன் போ, பையன் போ,
அழுத்துறா வேப்பா.
பையன் போ. அப்படியே நடுவுலே போ, நடுவுலே போ. ஆ அப்படியே அதே ஸ்பீடு போ. டேய் லூசு பின்னாடி பக்கம் சொல்லாரா. அவனை அவனை தான் ஓட்ட சொன்னேன். ஓட்டு கொஞ்சம் போ. அவனா அமுக்குடா.
அழுத்துறானா மெல்ல
முன்னாடி போ வந்துட்டாயா, முன்னாடி போடா வந்துட்டாயா. ஆ அப்படியே போய்க்க. ஆ ரெட்டை கையை விட்டு ஓட்டுறான்டா.
அழுத்துறா.
மாப்பிள்ளையால முடியலைங்க. மாப்பிள்ள கொஞ்சம் வேகமா போயா வந்துட்டாங்க பக்கத்துல. அவனால முடியல பாவம். டேய் திரும்பாரா.
வெளி அப்ப அமைதியா இல்லைன்னா பாரு.
போட்டு போட்டு வேமா போ வரேன். ஏய் ஒதுங்க ஒதுங்க போடா போடா போடாமா வேகத்துல வேகமா போடா. ஏய் பையடா போட்டு மாப்பிள்ள போட்டு மாப்பிள்ள
போட்டு போட்டான்.
போட்டுமே அங்கே வந்து பாட்டிரு. விடாத ஆறுன விடாத அடி வேமா வராத ஓட்டுறா அடியே ஓட்டுறா. ஏய் பையன் ஓரம் கட்டியா.
ஆளை புடி, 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 ஆளை புடி. தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ. அடுத்து வா வா. ஆளை புடி, ஆளை புடி, ஆளை புடி, புடி புடி, ஆளை புடி, ஆளை புடி. வண்டி வண்டி புடி, வண்டி வண்டி ஓரங்கட்டு ஓரங்கட்டு. ஏ ஆளை புடி, ஆளை புடி, ஆளை புடி. தூக்கு தூக்கு. ஏ இன்னும் ரெண்டு வண்டி எங்கடா?
காணாம வண்டி.
செயின் நாலு தடவை அவனுக்கு வந்துருச்சா போகும்போது.
அவனுக்கு அவன் ஓட்டி பாத்துருக்கணும் முன்னாடி செயின் கலர் தான்.